எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து நாம் தமிழகம் முழுவதும் மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் பிரார்த்தனை செய்து வருகின்றோம். எதற்காக இந்த பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடை வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் தினமும் வயதான முதியவர்கள், சின்னஞ்சிறு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் தொழிலாளர்கள் இவர்கள் அனைவரும் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். இந்த கோடை வெயிலின் உக்கிரத்தை வந்து தாங்க முடியல அவங்களால. இதை வந்து நானும் உணர்ந்தேன். இரண்டு நாட்கள் முன்பு பார்த்திங்கன்னா அதனுடைய உக்கிரம் வந்து மிகவும் பயங்கரமாக இருந்தது. நேற்று பார்த்திங்கன்னா அக்னி நட்சத்திரம், அதாவது மே நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த முதல் நாளே அதனுடைய உக்கிரம் மிகவும் பயங்கரமாக இருந்தது. இதை வந்து நாம் அக்னி நட்சத்திரம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஏப்ரல் பத்தாம் தேதியிலேருந்தே தமிழகம் முழுவதும் மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் முடிவெடுத்து தினமும் பிரார்த்தனை செய்து வருகின்றோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம Jeevakarunya Jothi சேனலில் நேரலையிலும் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா குறு அதாவது இந்த shorts என்று சொல்லக்கூடிய அந்த வீடியோக்களும் நாம் வந்து தினமும் பிரார்த்தனை செய்து வருகின்றோம். அதை நாம் வெளியிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நாம் பிரார்த்தனை பண்ணிய உடனே மழை பெய்ததா அப்படின்னா அதை வந்து நம்ம வெளிப்படையாகவே ஒப்புக்கொள்ளலாம். இல்லை, அப்படி பெய்யவில்லை. ஆனால் பிரார்த்தனை செய்து செய்ய ஆரம்பித்து ஓரிரு ஒரு சில நாட்களிலே சென்னையிலே முதல் முறையாக மழை பொழிந்தது. இது வந்து யாருக்கும் தெரியாது. அந்த மழை வந்து அன்னைக்கு பெய்த உடனே அது தேதி என்னால் ஞாபகப்படுத்த முடியல. ஆனால் இந்த மழைக்கு முன்னாடி, அதாவது மே நான்காம் தேதி அடித்த மழைக்கு முன்னாடி சென்னையில் முதல் முதலாக இந்த கோடையிலே ஒரு மழை அடித்தது, மழை பெய்தது. இந்த மழை வந்து அன்றைக்கி மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆனாங்க. திடீர்னு என்னடா சென்னையில் எப்படி கருமேகங்கள் திரண்டு மழை திரண்டு பொழிந்தது அப்படின்னு. இது ஒன்று, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் பொறுமையாக இருந்தோம். ஏன்னா நம்முடைய கோரிக்கை என்னவென்றால் தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மழை பெய்ய வேண்டும் என்பதுதான் எம்முடைய கோரிக்கை. இதை ஆண்டவரிடம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் நாம் தினமும் பிரார்த்தனை வைக்கின்றோம். இந்த பிரார்த்தனையானது பார்த்திங்கன்னா சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் வழிமுறைப்படி தான் நாம் இந்த பிரார்த்தனையை வந்து தினமும் செய்து வருகின்றோம். வள்ளலார் வந்து எதை எப்படி ஆண்டவரை வழிபட வேண்டும், உண்மையான கடவுளை வழிபடும் முறை எது என்பதை அறிவித்தாரோ அந்த முறையை தான் நாம் வந்து கடைபிடித்து வருகின்றோம். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு ஐயமும் கிடையாது, இதில் எந்த ஒரு கலப்பும் கிடையாது. வேறு எந்த ஒரு சமயத்தினுடைய பிரார்த்தனைகளும் நான் இங்கே வந்து கொண்டு வரல, புரியுதுங்களா? இது வந்து முழுக்க முழுக்க சுத்த சன்மார்க்க வழிமுறைப்படி தான் இதை நான் பண்ணி நாம் வந்து இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். இப்போ நம்முடைய கோரிக்கை முப்பத்தெட்டு மாவட்டங்களில் மழை பொழிய வேண்டும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூன்றாம், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல்ல நமக்கு சிறிய வெற்றி கிடைத்தது. எப்படி கிடைத்ததுன்னா, ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்ய ஆரம்பிக்க ஆரம்பி அதாவது நம்ம பிரார்த்தனை ஆரம்பித்து இருபத்தி மூன்றாம் நாளை நெருங்கிய போது மழையின் அறிகுறி தென்பட ஆரம்பித்து விட்டது. பல மாவட்டங்களிலே மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. அதாவது பார்த்திங்கன்னா மிகவும் சரியாக சொல்லணும்னா மே மூன்றாம் மூன்றாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா மழை வந்து தென் மாவட்டங்களில் வந்து மழை பெ மழை வந்து பெய்ய ஆரம்பித்து விட்டது. அதற்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ மே நான்காம் தேதி தான் நல்ல மழை, அதாவது இந்த தேனி, திண்டுக்கல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்பத்தூர் மாவட்டங்கள் அதில் வந்து மழை பொழிந்திருக்கின்றது. நிறைய ஊர்களில் பொழிந்திருக்கு. இப்போ கடலூர் மாவட்டத்தில் இது வந்து நேற்று கண்கூடாக நடந்த விஷயம். நம்மளால் நேரலையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மின்சாரம் துண்டிக்கப்பட்டு விட்டது. அந்த நேரம் பார்த்திங்கன்னா மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. நேற்று மே நான்காம் தேதி இரவு எட்டு மணி அளவிலே நாம் ஜீவகுரு Jeevakarunya Jothi சேனலில் பார்த்திங்கன்னா லைவ், அதாவது நேரலையில் நம்ம பிரார்த்தனையை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே என்ன ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. மின்சார வாரியம் மின் இணைப்பை துண்டித்து விட்டார். எதனால்னா நல்ல பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்ய பெய்யக்கூடிய அறிகுறி தென்பட்டதால் அவர்கள் மின் இணைப்பை துண்டித்து விட்டார்கள். மழையும் பொழிந்தது. அதே போல் மழையும் வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று மே நான்காம் தேதி, அதாவது நம்முடைய பிரார்த்தனையின் தினம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி, நம்முடைய பிரார்த்தனையின் நாள்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாம் நாளை தொட்டு விட்டது மே நான்காம் தேதி. தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவு ஏற்பட்டது. அதை கண்கூடாக நாம் பல செய்தி சேனல்களிலே அறிந்து கொள்ள முடிந்தது. இப்போ அடுத்ததாக வானிலை அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கார்கள். அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மே ஐந்தாம் தேதியில் ஒன்பது மாவட்டங்களுக்கு மழை வந்து பெய்யக்கூடும் என்று வானிலை அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் நாம் இங்கே கோரிக்கை வைத்திருப்பது என்னவென்றால், ஆண்டவரிடம் நாம் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். என்ன கோரிக்கை வைத்திருக்கின்றோம்? தமிழகம் முழுவதும் மழை பெய்ய வேண்டும். அதாவது தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மழை பெய்ய வேண்டும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நாம் சொல்கிறது முப்பத்தெட்டு மாவட்டம், ஒரே நேரத்தில் முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் பொழியுமா அப்படின்னா அப்படி நிச்சயமாக நடக்காது. ஏன்னா எதுவுமே நாம் வந்து ஆண்டவரிடம் பிரார்த்தனை வைக்கின்றோம். ஒரே நேரத்தில் வந்து எல்லா மாவட்டத்திலும் பெய்யுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான விஷயந்தான். ஆனால் நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனை வந்து ஆண்டவரின் அவருக்கு வந்து அவருடைய கவனத்திற்கு சென்று விட்டது. அவர் வந்து அதை படிப்படியாக நிறைவேற்றி வருகிறார். புரியுதுங்களா? இதில் நிறைய பேருக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னா யாருன்னே தெரியல. ஏன்னா அவங்க வந்து இந்த இப்படி ஒரு கடவுளை வந்து அவங்க அறியவில்லை. ஏன்னா இந்த கடவுள் வந்து யாரால் வந்து வெளிப்படுத்தப்பட்டதுன்னா நமது குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்களால், சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை நிறுவிய வள்ளல் பெருமானார் அவர்களால் இந்த வழிபாட்டு முறையை நமக்கு அவர் சொல்லி கொடுத்தார். உண்மையான கடவுள் யார் என்பதை அவர் அறிவித்தார். அந்த மூல மந்திரத்தையும் நமக்கு அறிவித்தார். எப்படி வழிபட வேண்டும் கொடுத்தார். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நாம் என்னென்னா அந்த சுத்த சன்மார்க்கத்தின் வழிமுறைப்படி தான் நாம் வந்து பிரார்த்தனையை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ நேரம் ஆயிடுச்சு. இன்று வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இருபத்தி ஆறாவது நாள் பிரார்த்தனை நாள் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாவது நாளை நெருங்கிவிட்டோம். இப்போ இதன் மூலம் இந்த தமிழக மக்களுக்கு இந்த அடியவனை சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், ஏதோ இந்த கோடையில் மழை வந்து இயற்கையாக பொ பொழிகிறது, பரவாயில்ல, ஏதோ வந்து கடவுள் பெய்ய வச்சிட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது உண்மையிலே ஆண்டவருடைய அருளினால் மழை பொழிந்தது என்பது நூற்றுக்கு நூறு உண்மை, அதில் எவ்வித ஐயமும் கிடையாது. ஆனால் இதற்கான முன்முயற்சிகளை யார் எடுத்தார்கள் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இதை வந்து ஏதோ ஒரு பெருமைக்கு உரிய விஷயமா நான் பேச விரும்பலை. அதே சமயம் மக்கள் வந்து இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் யார் செய்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உள்ள ஊடகங்கள் இருக்குது பாருங்கள். இந்த ஊடகங்கள்லாம் எந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை கொடுக்க மாட்டாங்க. இவங்க பார்த்திங்கன்னா முக்கியமில்லாத செய்திகள், அதாவது ஒன்றுக்கும் உதவாத விஷயங்களை தான் மக்களுக்கு வந்து படம் போட்டு பாடம் அதாவது காட்டுவார்களே ஒழிய, எங்கு நல்ல விஷயம் நடக்கிறது, எது வந்து யார் இதை வந்து செய்து இருக்கே செய்து வருகின்றார்கள் மக்களுக்கு அப்படின்ற விஷயத்த இவங்க வந்து மூடி மறைச்சிருவாங்க எப்பயுமே. இது வந்து தமிழக மீடியாக்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஏற்கனவே த சென்னையில் ஒரு நிகழ்வு நடந்தது. அது இன்று வரைக்கும் சென்னையில் இல்லை, தமிழக மக்களுக்கே இன்று வரை அந்த நிகழ்வு நிகழ்ந்ததா அப்படின்றது யாருக்கும் யாரால் நிகழ்ந்தது என்பது இது வரைக்கும் அறியப்படவில்லை. ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது. அதற்கு உரிய தருணம் வரும்போது நான் அதை வெளிப்படுத்துகிறேன். அது என்னன்றதை அதை அதை பற்றி இப்போதைக்கு நான் பேச விரும்பலை. ஏன்னா இதெல்லாம் பெருமைக்கு உரிய விஷயமா பேச ஆரம்பித்து விட்டனோ அப்படின்ற ஒரு விவாதம் வந்து விடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் இந்த முன்முயற்சியை எடுத்திருக்கின்றோம். இது யாரால் நடத்தப்படுகின்றது, அவர் வந்து எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை மேற்கொள்கின்றார், ஏன் இதை மற்றவர்களால் செய்ய முடியவில்லை, இதுதான் என்னுடைய கேள்வி. அப்படி ஒருவேளை இது வந்து மற்றவர்கள் நிகழ்த்தியிருந்தால் நான் வெளியே நான் வந்து இந்த பிரார்த்தனையை நான் செய்ய ஆரம்பித்திருக்கவே வேண்டிய அவசியமே இல்லையே. எதற்காக நான் எதிர எதற்காக வந்து மக்களுக்கோசரம் மக்கள் வந்து இந்த மாதிரி வெயிலில் வந்து அவஸ்தைப்படுகின்றார்களே, அவர்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுத்தும் முயற்சியில். ஏன்னா நமக்கு ஆண்டவர், அதாவது நாம் வந்து ஆண்டவருடைய பாதையில் போய்கிட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா? அந்த ஆண்டவரினுடைய பாதையில் சென்று கொண்டு இருக்கும்போது நம்முடைய சக்திக்குட்பட்டு, அதாவது நமக்குன்னு சில குறிப்பிட்ட தகுதிகளும் ஆண்டவர் நமக்குன்னு கொடுத்த என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை நம்மால் முடிந்தாலும் மக்களின் நன்மைக்கு பயன்படுத்த வேண்டும். அதுதான் வந்து சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நாம் என்ன பண்ணோம், மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஏதாவது செய்யணும் அப்படின்ற போது மக்களுடைய துன்பத்தை துடைக்கின்ற முயற்சியில் ஈடுபடும் போது இந்த கோடையிலே கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. மக்கள் வந்து மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதை துடைத்து இந்த பிரச்சனையை தீர்த்து மக்களுக்கு நல்ல ஒரு தண்ணீர் கிடைப்பதற்கும் கோடை வெயிலின் வெப்பத்தை குறைப்பதற்கும் நாம் முன்முயற்சி எடுத்தோம். அதை தான் வந்து நான் சொல்ல வரேன். இதை ஏன் தமிழக மீடியாக்கள் வந்து ஒரு முன்னின்று எடுத்து சொல்லவில்லை? ஏதோ மழை பெய்யுது எங்கள் ஊரில், அப்பா இன்றைக்கி அங்கே மழை பெஞ்சுது, இங்கே மழை பெஞ்சுது, இன்று வந்து கொட்டி தீர்த்தது கனமழை, எல்லாம் ரைட்டு, கொட்டி தீர்த்தது கனமழை எங்கே யாரால் நக நிகழ்த்தப்பட்டது, எதனால் இந்த கனமழை ஏற்பட்டது, இதை ஆராய்ந்தீர்களா? எதை எதையை பற்றியோ விவாதிக்கின்றீர்கள், ஆனால் இந்த விஷயத்தை இது வரைக்கும் விவாதித்தீர்களா? இப்போ வந்து நாம் வந்து பிரார்த்தனையை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது நோக்கத்துடன் செய்யப்படுகின்ற ஒரு பிரார்த்தனை, புரியுதுங்களா? இது வந்து முழுக்க முழுக்க மக்களுடைய நன்மைக்கோசரம் நாம் செய்ய போகிறது. எந்த ஒரு சுயநல நோ நோக்கமும் கிடையாது, எதுவும் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரார்த்தனைகளை யார் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த பிரார்த்தனையோட பிரார்த்தனையில் கலந்து கொள்வதற்கு எந்த ஒரு தகுதியும் தேவையில்லை. அதாவது எந்த ஒரு சாதி, மதம், இனம், மொழி, தேசம், நிறம் போன்ற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு என்ன சொல்கிறதுனா அனுஷ்டானங்கள் அனுஷ்டானங்கள் எந்த ஒரு மந்திர தந்திர பிரயோகங்கள் எதெல்லாம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து எந்த ஒரு சாஸ்திரமும் கிடையாது. இங்கே எந்த ஒரு பூஜை வழிபாட்டு முறைகளும் இங்கே கிடையாது. இந்த சம்பிரதாயங்கள், அதாவது சாஸ்திர சம்பிரதாயங்கள்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் இங்கே வந்து எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான். ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதை தான் நாம் இப்போ கடைபிடித்து அந்த பாதையிலே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இப்போ வந்து நாம் வந்து என்ன பண்ண போகிறோம், பிரார்த்தனையை ஆரம்பிக்க இருக்கின்றோம். புரியுதுங்களா? இன்னையோட பிரார்த்தனையின் நாள் வந்து இருபத்தி நா ஆறாவது நாளை நெருங்கிவிட்டது. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் மக்களே. இந்த பிரார்த்தனையில் யார் வேணாலும் கலந்துக்கலாம். இன்றைக்கே இது வரைக்கும் நான் வந்து மாலை வரை இன்று ஏப மே ஐ மே ஐந்தாம் தேதி மாலை வரை பார்த்தா இன்றைக்கு பகல் பொழுதில் எந்த இடத்துலையும் மழை பெய்யவில்லை. அப்படி ஒருவேளை பெய்திருந்தாலும் அது வந்து ஏதாவது ஒரு சி ஒரு சில ஊர்களில் வேணால் பெய்திருக்கலாம். ஆனால் வந்து ப பகல் பொழுது வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் நல்லா செக் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மழை பெய்யலை. ஆனால் இன்றைக்கி மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வானிலை அறிவிப்பு வெளியிட்டு விட்டார்கள். இப்போது வானிலை அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒம்பது மாவட்டங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்முடைய கோரிக்கை முப்பத்தெட்டு மாவட்டங்களிலே எங்கள் மக்க மழை பொழிய வேண்டும் என்று யாம் வந்து ஆண்டவரிடம் விண்ணப்பம் விண்ணப்பித்திருக்கோம். இப்போ அதே பிரார்த்தனையை இப்போ நாம் வைக்க போகிறோம். சரிங்களா? எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அதாவது இன்றைக்கு இப்போ பிரார்த்தனையை நாம் ஆரம்பிக்கிறோம். அதனுடைய முதல் செயல்பாடாக இப்போது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எம்முடைய அற்புதமான ஆண்டவரே, சமரச சுத்த சன்மார்க்கத்தின் தலைவரே ஐயா, முதற்கண்ணாக உமக்கு எம்முடைய நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா. நேற்று, அதாவது மே நான்காம் தேதி தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளே மிக சரியான முறையில் நல்ல மழை பொழிவை கொடுத்து மக்களுடைய இந்த கோடை வெப்பலின் வெப்பத்தின் தாக்கத்தில் இருந்து அவர்களுக்கு விடுதலை அளித்து அவர்களுக்கு மனதிலே நிம்மதியை ஏற்படுத்தியதற்காக உமக்கு எம்முடைய தமிழக மக்களின் சார்பிலே யாம் இந்த நன்றியை உமக்கு தெரிவிக்கின்றோம் ஐயா. தொடர்ந்து தமிழகத்தின் உள்ள பல மாவட்டங்களிலும், அதாவது இதுவரை எந்த ஊர்களிலே மழை பெய்யவில்லையோ அந்த ஊர்களிலெல்லாம் மழை பெய்ய மழை பொழிவை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று எம்முடைய அற்புதமான ஆண்டவரை உம்மிடம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றோம். சிற்சபையின் குருவே, கொல்லா நெறிய குருவருள் என குருவருள் நெறி என்பதை உலகுக்கு உணர்த்தவிருக்கின்ற உணர்த்த இருக்கின்ற எம்முடைய அற்புதமான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, மக்களின் அறியாமையை போக்கி சுத்த சன்மார்க்கத்தின் கொள்கைகளை மக்களுக்கு விரைவில் அறிவிப்பி அறிவிப்பீராக. எம்முடைய அற்புதமான ஆண்டவரே, தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் அனைத்து சிற்றூர்களிலும் பேரூர்களிலும் எங்கெல்லாம் மழை பொழியவில்லையோ, எங்கெல்லாம் நீர்நிலைகள் காய்ந்து போய், அதாவது நீர்நிலைகள் குறைந்து தண்ணீர் குறைந்து தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் அபாயம் உள்ளதோ அவ்விடங்களெல்லாம் உடனடியாக மழைப்பொழிவை ஏற்படுத்தி மக்களின் துன்பத்தை துயரத்தை உடனடியாக தீர்த்திடும்படி எம்முடைய ஆண்டவரே உம்மிடம் இந்த அடியவன் சிறியவன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன் ஐயா. விரைவில் இன்று இரவோ அல்லது நாளையோ அல்லது நாளை மறுநாளோ அல்லது இன்னும் ஓரிரு தினங்களிலோ உடனடியாக அனைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊர்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி மக்களின் இந்த தண்ணீர் பிரச்சனை மற்றும் வெப்ப அதாவது வெ வெயிலின் கொடுமையிலிருந்து மக்களை காக்க உடனடியாக அருள் புரிய வேண்டும் என்று எம்முடைய ஆண்டவரே உம்மிடம் பணிவுடன் இந்த சிறியவன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன் ஐயா. நன்றி ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரார்த்தனை இன்றைக்கி இருபத்தி ஆறாம் நாள் பிரார்த்தனையை நாம் ஆண்டவரிடம் விண்ணப்பம் விண்ணப்பித்து நிறைவு செய்துவிட்டோம். மக்களே, நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். தமிழக மக்களே, உங்களுக்கு தான் இந்த அடியவன் இந்த சுத்த சன்மார்க்கி பேசுகிறேன், உங்ககிட்ட தான் பேசுகிறேன், நேரடியாக பேசுகிறேன். ஏனென்றால் மக்கள் நீங்கள்லாம் வந்து அறியாமையில் இருக்கிறீங்க, புரியுதுங்களா? நீங்கள்லாம் அறியாமையில் இருக்கிறீங்க. உங்களை அறியாமையிலிருந்து வெளியிலே கொண்டு வர வேண்டியதுதான் எம்முடைய முக்கிய வேலையே. அதனுடைய முதல் பகுதி தான் இந்த பிரார்த்தனையின் ஒரு பகுதியாக நான் யாம் வந்து இதை வந்து தொடங்கியிருக்கிறேன், சரிங்களா? அதனால் இப்போ பாருங்கள், இன்றைக்கி இருபத்தி ஆறாவது நாள். நம்ம ஏப்ரல் பத்தாம் தேதி பிரார்த்தனை ஆரம்பித்தோம். இன்றுடனே வந்து பிரார்த்தனை வந்து இருபத்தி ஆறாவது நாளை நெருங்கிவிட்டது. இப்போ எதற்காக இதை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன் என்றால், இந்த மழை எப்படி கோடையில் இவ்வளோ மழை பெய்யுது முதல்ல நீங்கள் சிந்திக்கணும், யோசிக்கணும். இத்தனை வருஷம் நீங்கள் வந்திருப்பீங்க, உங்களுடைய வயது முப்பதாக இருக்கலாம், அல்லது நாற்பதாக இருக்கலாம், அல்லது ஐம்பதாக இருக்கலாம், அல்லது அறுபதாக இருக்கலாம், எழுபதாகவும் இருக்கலாம், அல்லது தொண்ணூறாக கூட இருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு மழை இந்த கோடை காலத்தில் இப்படி ஒரு உங்களுடைய வாழ்நாளிலே நீங்கள் பார்த்த பார்த்ததுண்டா அல்லது பார்த்து இருப்பீர்களா? கோடை மழை கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஏதோ ஒரு நாள் மட்டும் பெய்யும், அதுவும் ஒரு சில மணி நேரத்தில் பெய்யும். ஆனால் இப்போ பெய்ய இப்போ பெய்ய பெய்கிற மழை, இனி வரப்போகிற மழை, இதெல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்திருக்க மாட்டீங்க. புரியுதுங்களா? அதனால் மக்களே தயாராக இருங்கள். இது வந்து ஆண்டவரினுடைய அருள் மழை, புரியுதுங்களா? இந்த அருள் மழையானது ஒரு சுத்த சன்மார்க்கியின் மூலம் ஆண்டவரிடம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கப்பட்டு மழைப்பொழிவை தருகின்ற செயலாகும். இது வந்து இயற்கையாக இயற்கை தான் மழை பொழிகின்றது. ஆனால் இதற்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும், புரியுதுங்களா? அதனால் ஆண்டவர் தான் இருக்கிறார். ஆண்டவரின் மூலமாக இந்த மழைப்பொழிவு இனி தமிழகத்தில் நடைபெறும். தொடர்ந்து பாருங்கள், பார்த்து மனதிலே தெளிவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய கவலைகளை மறந்து இந்த கோடையின் வெப்பத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட்டு விரைவில் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் இந்த சிறியவன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.